அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலாண்டு பொதுத் தேர்வு முந்தைய ஆண்டு வினாத்தாள்களின் தொகுப்பை பார்க்கலாம். இதில் உள்ள வினாக்கள் பெரும்பாலும் மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா பார்த்துங்க. 2 மார்க் கொஸ்டினை பார்த்துங்க. பொறுத்துக, கண்டிப்பாக வரும். 23ஆம் பாடத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். அது இந்த போர்ஷனில் இருக்குது. அப்புறம் அந்த 21 முக்கியமான ஒரு கொஸ்டின், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். 7 மார்க் கொஸ்டினில் ஃபஸ்ட் லெசன்லேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் வரும். அதே மாதிரி டிண்டால் விளைவு அல்லது தனிமம் சேர்மம் வேறுபடுத்துக. அதுக்கப்புறம் இந்த 19ஆம் பாடம் அல்லது மைட்டாசிஸ் மியாசிஸ், அதை பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக ஒரு கேள்வியை எழுதிடலாம். அப்புறம் 2024 கேள்வி இப்போ வினாத்தாளை பாருங்கள். அடுத்து மீச்சிற்றளவு, தொலைவு இடப்பெயர்ச்சி, இதான் ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. இலைத்துளை படம் அடிக்கடி கேட்குறாங்க, கணக்கு பார்த்துங்க. நவீன தனிம அட்டவணையின் பண்புகள் முக்கியமான ஒரு கேள்வி. அப்புறம் 7 மார்க்கில் மறுபடியும் அந்த ஃபஸ்ட் லெசன் தனிமம் சேர்மம் மைட்டாசிஸ் மியாசிஸ், இதெல்லாம் முக்கியமான ஒரு கேள்விகள்.